Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் உங்களுக்காக கொண்டுட்டு வந்திருக்க ரெசிபி வந்து ரொம்ப கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கப்பு மைதா மாவு இருந்தால் போதும். பசங்க ஸ்கூல்லேருந்து வரதுக்குள்ளே ஒரு அரை மணி நேரத்தில் சட்டுப்பட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளே நம்ம கையால் செஞ்சு கொடுத்ததுனால ரொம்ப ஹைஜிக்காக இருக்குங்கிற மாதிரி கூட நம்ம ஃபீல் பண்ணிக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியான சூப்பரான இந்த டிஷ்ஷஸ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்குவோம். இந்த மாதிரி இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு நான் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது சைடில் இருக்கட்டும். இது நம்ம டாப்பிங்காக. இப்போ நம்ம மெயினான மாவை ரெடி பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு அகலமாக பாத்திரம் எடுத்துக்குவோம். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவை சேர்த்துக்குவோம். இது மைதா மாவு மட்டும்தான் சேர்த்து செய்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு, ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, அவ்வளோவா தேவைப்படாது. இது நீங்கள் வெறும் உப்பு மட்டுமே போட்டு பிணைஞ்சிங்கன்னா கூட நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை இந்த மூணையும் நல்லா அந்த மாவில் கோட் ஆகுற அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவு வந்து ஒரு நல்ல ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வளர்த்து எடுத்துக்குவோம், பிணைஞ்சி எடுத்துக்குவோம். ரொம்ப மாவு வந்து ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான பதத்துக்கு இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா கையை வச்சு பிணைஞ்சி மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது பிணையிறீங்க பார்த்தீங்களா, இதுதான் உங்களுக்கு வேலை, வேறு எதுவுமே இல்லை. எந்த மெஷர்மெண்ட்டும் கிடையாது. தேவையான அளவுக்கு உங்களுக்கே தெரியும் சப்பாத்தி மாவு எப்படி பிணைவீங்களோ அதுதான். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்து அப்புறமா இதை எடுத்திருக்கேன். இன்னமும் மாவு வந்து நல்லா வந்து சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை போர்ஷனாக பிரிச்சுக்கிட்டு வளர்த்தி எடுத்துருவோம். இப்போ இந்த உருண்டைலாம் வந்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து ஒரு 6 உருண்டை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது நல்லா கையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்குவோம். நல்லா சாஃப்டான டோவாக உருட்டி எடுத்துக்குவோம். நல்லா போர்ஷனாக பிரித்து எடுத்துக்குவோம். இப்போ நம்ம வந்து இதை சப்பாத்தி மாவுக்கு எப்படி வளர்த்துவோமோ அதே மாதிரி வளர்த்திக்கலாம். பாக்கி இருக்கிறத நான் கொஞ்சமாக நவுத்தி வச்சுட்டு ஒரு மாவு எடுத்து நல்லா வளர்த்துறேன். இப்போ முன்பக்கமோ பின்பக்கமோ நல்லா மாவு கொடுத்துட்டு வளங்க. நல்லா எப்படின்னா நல்லா பேப்பர் ஷீட்டுக்கு இருக்கணும். நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.
எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கமெண்டும் லைக்கும் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ரீச் ஆகும் இது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக வளர்த்தி எடுத்துட்டேன். பேப்பர் மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும். மொத்தமாக செஞ்சிங்கன்னா வதக்கு வதக்குன்னு இருக்கும். நல்லா ஷீட்டை வந்து நீங்கள் மெலிசாக செஞ்சிங்கன்னா தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இங்கே பாருங்கள், நான் ஒரு 3 விரல் பங்கு அளவுக்கு கட் பண்ணிக்கிறேன். இந்த பக்கமும் குறுக்கலும் நெடுக்கலும் ரெண்டு சைடும் கட் பண்ணி ஒரு நல்லா ஸ்கொயர் ஷேப் வச்சுக்கிறேன். இப்போ அதையிலையுமே வந்து நடுவில் வந்து நான் சின்ன சின்னதாக லைன் போடுறேன். நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி இந்த மாதிரி எல்லா போர்ஷனில் இருக்கிறதையும் நான் போட்டு எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதை எடுத்துட்டு இப்போ நம்ம சாக்லேட் பேப்பர்லாம் எப்படி ரேப் பண்ணுவோம் அதே மாதிரி ரெண்டு கார்னரில் கட் பண்ணாத இடம் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு கார்னரில் சைடை பிடிச்சி நல்லா பேப்பர் சாக்லேட் பேப்பர்லாம் எப்படி சாக்லேட் உள்ளே வச்சு ரேப் பண்ணுவோமோ அதே மாதிரி இப்படி ரேப் பண்ணிக்கணும். தெரியுதா உங்களுக்கு? இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு பக்கமும் அப்படியே குறுக்கி அப்படியே பிடிச்சிங்க அப்படின்னாக்கா நல்லா சூப்பராக சாக்லேட் ரேப்பர் மாதிரி வந்துடும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இதே மாதிரி நான் மற்ற எல்லா மாவுலையும் செஞ்சிடுறேன். இதே மாதிரி நான் இன்னொரு ஒரு மாடலும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதில் வந்து சின்ன சின்ன ஸ்கொயராக போட்டுக்கோங்க. சின்ன ஸ்கொயராக போட்டு கட் பண்ணிக்கோங்க மாவை. இந்த மாதிரி இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பாக்ஸ் வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கட்டும், அதை விட இதை கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். இப்போ இதில் இன்னொரு ஒரு போர்ஷன்னா இப்போ இந்த இது இருக்கு இல்லையா, இப்போ நடுவில் பிடிச்சி நீங்கள் இப்படி கிள்ளி இப்படி சுற்றி விட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு ஃப்ளவர் மாதிரி வந்துடும். இங்கே பாருங்கள், இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் மாதிரி வந்துடும். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதை விட இது ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டு வாட்டி செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப சுலபமான வேலை இது. பாருங்கள், நான் ரெண்டு மாதிரி ரெண்டு டிசைனில் வந்து நான் செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் இப்படியும் செஞ்சுக்கலாம், அப்படியும் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா வறுத்து எடுக்க போகிறோம், அவ்வளோதான். நான் பாக்கி இருக்கிற எல்லா மாவையும் இந்த மாதிரி செஞ்சு ரெண்டு போர்ஷனாக ரெண்டு டிசைனாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வானல் எடுத்துக்குவோம். வானல் சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம அந்த இது வந்து பொரிக்கிற அளவுக்கு நம்ம இதில் எண்ணெயை ஊற்றிக்குவோம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்த்து சின்னதாக அதை நம்ம செஞ்சு வச்சுருக்க மாவில் கொஞ்சமாக போடுறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு பொரிச்சிக்கிறோம். ரொம்ப சிரமம் கிடையாது. போட்ட உடனே உங்களுக்கு சலசலண்டு வரும். இது வேக வேக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கா அந்த எண்ணெயில் இருக்கிற சலசலப்பு நின்றுடும். அதுதான் உங்களுக்கு தெரியும். சீக்கிரமாகவும் எடுத்துடக்கூடாது. போட்டோன்னே உங்களுக்கு வெந்து வரா மாதிரி தெரியும், ஆனால் கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு இருக்கும். கொஞ்சம் நீங்கள் டைம் கொடுத்து அதை வறுத்தீங்க அப்படின்னாக்கா நல்லா கிறிஸ்பியாக ஆகிடும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எண்ணெயை கொஞ்சம் அலாசி விட்டு எல்லா பக்கமும் திருப்பி போட்டு வருங்க. இப்போ பாருங்கள், சுத்தமாக எண்ணெயில் வந்து அங்கே சலசலப்பே இல்லை பாருங்கள். இப்போ இதை எடுத்துருவோம். இந்த மாதிரி சூடாக எடுத்ததுக்கு உடனே நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்தோம்ல சுகரு, அதை அப்படியே மேலே வந்து நம்ம அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கணும். நீங்கள் சூடாக இருக்கும்போது போட்டிங்கன்னா தான் அதில் நல்லா கோட் ஆகும். இப்போ அடுத்து உள்ளது நம்ம அந்த பூ மாதிரி செஞ்சு வச்சுருந்தோம்ல ஃப்ளார் மாதிரி, அதையும் இதில் சேர்த்துக்குவோம். நான் மிக்ஸ் பண்ணி போடுறேன் ரெண்டுத்தையுமே உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நான் இருக்கிற பேட்சஸ் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா நான் வந்து அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். எண்ணெயில் போடும்போது சலசலன்னு வரும். கொஞ்ச நேரம் நல்லா வெந்துருச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு சலசலப்பை அடங்கிடும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் எடுங்க. ஒரே ஒரு கப்பு மைதா மாவு இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி நீங்களே கொடுக்கலாம். நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால நம்ம ஹைஜீனிக்காக இருக்கும். நம்ம நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்தோம் அப்படிங்கிற திருப்தியாக இருக்கும். இதே இதில் வந்து நீங்கள் கோதுமை மாவுலேயும் ட்ரை பண்ணலாம். சேம் இதே மாதிரியான டேஸ்ட்டில் தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் அதுவுமே. நீங்களும் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ரொம்ப ஈஸி தான். பசங்க ஸ்கூல்லேருந்து வரத்துக்கு 5 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த சுகர் இருக்கு இல்லையா, அதையும் நான் வந்து மேலே நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், டேஸ்ட் நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி கண்டிப்பாக 15 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக 15 டேஸ் வச்சு பிள்ளைங்களுக்கு நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் பண்ணுங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Until then, bye.